கிட்னாப்பர் பலராம் என் குழந்தையை கடத்திட்டு போறதா எச்சரிக்கை கொடுத்திருக்கான். குழந்தைய ஒரு ரூம்ல பத்திரமா வச்சு அங்க ஒரு டிவி கேமரா ஆன் பண்ணி வச்சிருக்கேன். இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு அறையிலையும் இதே மாதிரி டிவி செட் ஒண்ணு பொருத்திருக்கேன். இந்த குழந்தைகிட்ட யார் போனாலும் டிவியில தெரியும். எல்லாரும் துப்பாக்கியோட இருங்க, ஜாக்கிரதையா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. ஒரு வினாடி கூட உங்க பார்வை டிவி செட்டை விட்டு நகரக்கூடாது. எந்த நிமிஷத்துல அவங்க வரலாம். அப்படி வந்தா என்ன வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். அவனை சுட்டு தள்ளுங்க.
Okay boss. வாங்க. ஏதோ கேமரா மிஸ்டேக், குழந்தை இருக்குப்பா.
Yes, Eswaran here.
ஈ எறும்பு நுழைய முடியாத இடத்துல கூட பலராம நுழைவான். இன்னும் உனக்கு சந்தேகமா இருந்தா உன் குழந்தை இருந்த இடத்தை போய் பார்.
What?
பலராம், நீ ஜெயிச்சிட்ட. இப்ப நான் என்ன செய்யணும் சொல்லு?
நாளைக்கு காலையில குண்டத்தூர் மலையடி வாரத்துல குழந்தையோட நான் இருப்பேன். லட்ச ரூபாய் பணம் அனுப்பிச்சு வை. போலீஸ் உதவியை தேடினீன்னா உன் குழந்தை உனக்கு கிடைக்காது.
All right, all right. Kidnapper Balaram குழந்தையை கொடுக்க பணம் கேட்கிறான். இந்த பணமும் திரும்பி வரணும், குழந்தையும் திரும்பி வரணும்.
Okay boss.
Okay.
இதோ பணம், குழந்தை எங்க?
அங்க.
டேப் ரெக்கார்ட்ல குழந்தை சவுண்டு, குழந்தையை காணோம், நம்மளை ஏமாத்திட்டான்டா.
யூஸ்லெஸ் பிளாக்கார்ட்ஸ், பணத்தை இழந்துட்டு குழந்தையும் பறி கொடுத்துட்டு வந்து நிக்கிறீங்களே, வெக்கம் இல்ல? எஸ் பல்ராம், நீ தான் எனக்கு தெரியும் என்ன?
You rascal, நீ என்னை ஏமாத்த பாப்பேன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் உன்னை ஏமாத்த மாட்டேன். எனிஹவ், நான் கேட்ட பணம் எனக்கு கிடைச்சிருச்சு. ரூம்ல போய் பாரு, குழந்தை இருக்கும்.
மஞ்சு, மஞ்சுமா, கண்ணே.
வாக் போர் புது வண்டி. இந்த வண்டி எப்படியாவது கடத்திட்டு வர. நீ பீச் ரோட்ல நம்பர் பிளேட்டோட ரெடியா நில்லு. ஓகே.
என்ன குண்டு பிள்ளை, சௌக்கியமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன், திருப்தியா இருக்கிறாங்க.
வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல?
தொழில் எல்லாம் எப்படி நடக்குது?
ஏதோ நல்லபடியா நடந்துகிட்டு இருக்குது. ஆமா, இங்க எங்க வந்தீங்க?
கோயிலுக்கு வந்தேன்.
எமோ, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலாமா?
சொல்லுங்க.
தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களா?
இல்ல.
நீங்க அந்த வண்டியை கிராஸ் பண்ணிட்டு வரும்போது அந்த தொப்பி போட்ட டிரைவர் உங்களை பத்தி என்னன்னு நான் சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
அதாவது அரை பிளேட் பிரியாணியும் 6 முளை பூவும் கொடுத்தா நீங்க பின்னாடியே வந்துருவீங்களா?
ஐயோ கே ராஸ்கல், அப்படியா சொன்னா?
ஆமாங்கய்யா, ரத்தம் கொதிக்குது. உங்களை போய் 50 ரூபா கிராக்கிங்கிறானே.
இத கொஞ்சம் பிடிங்க. அவனு உன்னை என்ன பண்றேன் பாரு.
அது சரி.
இந்தாயா, என்னை பார்த்து 50 ரூபாய் கிராக்கி அரை பிளேட் பிரியாணி 6 முழம் பூங்கிற.
ஏமா அடிக்கிற? நான் என்ன தப்பு பண்ணினேன்?
உன்னை நொறுக்கிற பாரு, நொறுக்கு. உன்னை நொறுக்கிற பாரு.
ஐயோ, நான் ஒண்ணும் தப்பு பண்ணலையே.
என்ன பார்த்து சும்மாவே விட மாட்டேயா? உன்னை நொறுக்கலையா? உன்னை கொல்லலையா? பிடியா கைய.
ஏமா அவர் அடிக்கிற?
என்ன பார்த்து அரை பிளேட் பிரியாணியும் 6 முழம் பூவும் கொடுத்தா அவன் பின்னாடி போவேனா? என்ன போய் 50 ரூபாய் கிராக்கிங்கிறாயா?
ஐயோ, அப்படி எல்லாம் நான் சொல்லல. அப்படி சொன்னதாக யார் சொன்னது?
அது அவர்தான் சொன்னாரு.
எங்க காட்டு?
வாயா.
ஐயோ, என் காரை காணமே. யாரோ காட்டுல உன்னை கிளப்பி விட்டுட்டு என் காரை தேடிட்டு போயிட்டான்.